ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இப்போ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஒரு மூணு விதமான பொரியல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து செய்கிற பொரியலுங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், பட்டை அவரைக்காய், தக்காளி அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சட்டியில், மண் சட்டியில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் தாளித்து கொஞ்சமாக வெங்காயம் தாளிச்சாச்சு. கருவேப்பிலை ரெண்டாக மூணாக கிள்ளி போடுங்க. ஒரு பத்து பல் பூண்டு அதையும் அந்த ஆயிலில் போட்டு வெங்காயத்தோடு நல்லா வதக்கிட்டு க கட் பண்ணியிருக்கிற ரெண்டு தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கினதும் கொஞ்சம் வதங்கினா போதும், கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கத்திரிக்காயை போட்டால் நான் எப்போவுமே கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றணும்னு சொல்லியிருக்கேன். விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினதும் இப்போ பாருங்கள், க முருங்கைக்காயும் பட்டை அவரைக்காயும் போட்டாச்சு. இந்த மாதிரி ரெண்டு மூணு வித காயை வந்து நாட்டு காய்கறிகளை கலந்து சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். கொஞ்சம் கலந்து விட்டு இப்போ அதில் சாம்பார் பொடி, ஹோம்மேட் சாம்பார் பொடி தாங்க ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். வேறு எந்த கரம் மசாலாவோ கொத்தமல்லி தூள் எதுவுமே வேண்டாம். தேவையான அளவு உப்பு, சாம்பார் பொடி, இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், இப்போ அந்த முருங்கைக்காய் இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் கொஞ்சம் வேகணும். மற்ற காயெல்லாம் தண்ணி இல்லாமே நல்லா வெந்துடும். ஆனால் முருங்கைக்காய் கொஞ்சம் வேகாது. அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் ஸ்டவ்வை. பாருங்கள், காயோட கலரும் மாறாது, காய் வந்து உடையவும் உடையாது. இது மாதிரி மண் சட்டியில் செய்கிறப்ப. இப்போ வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா முக்கால் பதம் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் மறுபடியும் மூடி வைக்கிறேன். ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கழித்து மறுபடியும் பார்க்குறேன். பாருங்கள், கிளறி விட்டு தண்ணி பாதி தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. முருங்கைக்காயும் இப்போ நல்லா வெந்துடுச்சு. ஆனால் எந்த காயுமே எங்களுக்கு வந்து உடையாமல் அப்படியே முழுமையாக கிடைக்கும். பச்சை கலரும் மாறாமல் கிடைக்கும். அதுக்காக தான் இது மாதிரி ம மண் சட்டியில் செய்கிறது. மண் சட்டியில் செய்கிறதா எங்களுக்கு எந்த விட்டமின்ஸும் அழியாமல் முழுமையாக கிடைக்கும். இப்போ பொரியல் ரெடி ஆகிடுச்சி. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் கடைசியாக ஆட் பண்ணிக்கோங்க. அது அந்த டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். சூப்பரான கலந்த நாட்டு காய்கறிகள் பொரியல் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில்.